ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? ஸ்ரீ சுவாமி சச்சிதானந்தா. அத்தியாயம் 8. எது ஞானம்? நாம் சூரிய ஒளியில் குளிர் காய்கிறோம். அப்போது சூரியன் யாருக்கு சொந்தம் என்று கேட்டால் ஏதாவது பயன் உண்டா? சூரியன் எல்லா உயிர்களுக்கும் உரியதல்லவா? புரிந்து கொள்வது என்பது மிகப்பெரிய மனித பண்பாகும். ஒவ்வொருவரும் இந்த பண்பை பெற வேண்டும். நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் இறைவனை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். முதலில் நம்மை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அதாவது புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நம் அயலாரை பற்றியும் நாம் புரிந்து கொள்ள முடியும். நம்மையோ நம் அயலாரையோ நாம் புரிந்து கொள்ளாத நிலையில் இறைவனை நாம் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? புரிந்து கொள் என்ற சொற்றொடரை முதலில் புரிந்து கொள்வோம். புரிந்து கொள் என்ற இரண்டு சொற்கள் இதில் வருகின்றன. ஒருவருக்கு கீழ்ப்படிந்து நின்று பணிபுரிகிறோம். இதை புரிந்து என்ற சொல் காட்டுகிறது. இவ்வாறு கீழ்ப்படிந்து நின்று பணிபுரியும் போது அவர் தமக்கு வேண்டியதை கொடுக்கிறார். அவர் கொடுப்பதை பெற்றுக்கொள்கிறோம். இதை கொள் என்ற சொல் காட்டுகிறது. பொதுவாக யாரும் ஒருவருக்கு கீழ்ப்படிய விரும்புவதில்லை. நான் ஏன் இன்னொருவருக்கு கீழ்ப்படிய வேண்டும்? நான் என்ன அவ்வளவு கீழானவனா என்ற அகந்தையுடன் இருக்கிறார்கள். எல்லோரும் மேல்நிலையிலேயே இருக்க விரும்புகிறார்கள். மேல்நிலையில் ஒருவர் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? சான்றோருக்கு கீழ்ப்படிந்து பணிபுரிய வேண்டும். நாம் மேல்நிலையில் இருப்பதாக நினைத்து கொண்டிருந்தால் நினைத்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு நாளும் மேல்நிலைக்கு செல்ல முடியாது. நாம் மேல்நிலையில் இல்லை என்று எப்போது எண்ணுகிறோமோ அந்த கணமே மேல்நிலைக்கு உயர ஆரம்பித்து விடுகிறோம். நாம் எதையும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கிற போது நாம் விரும்புவதை புரிந்து கொள்ளவும் தொடங்கி விடுகிறோம். இது தாழ்வு மனப்பான்மை அல்ல. இதற்கு பெயர்தான் சான்றோருக்கு கீழ்ப்படிந்து பணிபுரிந்து கொள்வது. நன்கு புரிந்து கொண்டிருப்பவர்கள் சான்றோருக்கு கீழ்ப்படிந்தே இருப்பார்கள். இந்த நிலையில் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நாம் நெற்பயிரை பார்த்திருக்கிறோம். அது நிமிர்ந்து வளர்கிறது. நெற்பயிர் சூழ் கொள்ளும் போது அது இன்னும் நிமிர்ந்து விரைப்பாக வளர்கிறது. சூழ் கொண்ட நெற்பயிர்கள் கொஞ்சமும் வளைவதில்லை. நெற்கதிர்கள் முற்றியவுடனே நெற்பயிர்கள் நிமிர்ந்து நிற்பதில்லை. அவைகளால் நிமிர்ந்து நிற்க முடிவதில்லை. காரணம், அதன் தலையில் முற்றிய நெற்கதிர்கள் இருக்கின்றன. அதன் கனத்தால் அவை பணிந்து தலை தாழ்ந்து விடுகின்றன. காலியாக இருக்கும் தலைகள்தான் கர்வத்துடன் இருக்கும். நான் மேல்நிலையில் இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும். ஒருவருக்கு கீழ்ப்படிந்து பணிபுரியும் போதுதான் அவர் தம்மை புரிந்து கொள்கிறார், பணிவுடன் நடந்து கொள்கிறார். இதுதான் உயர்ந்த பண்பாடு.
யாரிடம் பணிவை பார்க்கிறோமோ அவரிடம் புரிந்து கொள்ளும் தன்மை இருப்பதையும் உணரலாம். எதையும் புரிந்து கொள்ள முயல்வது கல்வி. இதற்கு முடிவே கிடையாது. கலை மடந்தையான சரஸ்வதி நம் கையில் புத்தகத்தை வைத்துக் கொண்டே இருக்கிறாள். தம் கையில் புத்தகத்தை வைத்துக் கொண்டே இருக்கிறாள். ஓயாமல் படித்து கொண்டே இருக்கிறாள். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று சொல்கிறாள். கல்விக்கு முடிவே கிடையாது. நாம் எதையும் புரிந்து கொள்வதற்கு ஆர்வத்துடன் இருந்தால் எதையும் புறக்கணிக்க மாட்டோம். நாம் பயனுள்ள புத்தகங்களை படிப்பதில்லை. நாம் எதையாவது புரிந்து கொள்ள விரும்பினால் விரும்பியதை ஆர்வத்துடன் கேட்க வேண்டும். கேட்டால் கொடுக்கப்படும். இயற்கை முழுவதுமே அறிவு களஞ்சியமாகும். நம்மை சுற்றி இருக்கும் இயற்கை உண்மை நமக்கு மௌனமாக அறிவை போதித்து கொண்டிருக்கிறது. செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எனவே எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் கேட்பதற்காகவே படைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு இரண்டு காதுகள் இருக்கின்றன, வாய் மட்டும் ஒன்று இருக்கிறது. இவை கேட்பது அதிகமாகவும் பேசுவது குறைவாகவும் இருப்பதற்கு அத்தாட்சியாகும். கேட்டவற்றை எல்லாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஒரு காது போதுமானது. அதுவும் நம் முகத்தின் முன் பக்கம் இருந்தாலே போதும். காதுகளோ தலையின் இரு பக்கங்களிலும் இருக்கின்றன. கேட்கின்ற ஒவ்வொரு செய்தியும் இரு பகுதிகளாக பிரிந்து காதுகளுக்குள் செல்கின்றன. இவ்வாறு காதுகள் அமைக்கப்பட்டிருப்பது நாம் கேட்கும் செய்திகளை பகுத்து அறிய வேண்டும் என்பதற்காகத்தான், நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். பகுத்து புரிந்து கொள்ளும் செய்திகளைத்தான் ஒத்துக்கொள்ள முடியும். காதுகளை மூடுவதற்கு கதவு கிடையாது. ஒளி அதிர்வுகளை வாங்கி கொண்டே இருப்பதற்கு வசதியாக காதுகள் எப்போதும் திறந்தே இருக்கின்றன. பேசுவதை தடை செய்வதற்கோ இரண்டு கதவுகள் இருக்கின்றன. ஒரு கதவு உள்கதவு பல்வரிசைகள், அடுத்த கதவு வெளிக்கதவு உதடுகள். வார்த்தைகளை புனிதமாகவும் கவனமாகவும் காப்பாற்ற வேண்டும். அவற்றை எளிதாக வெளிப்படுத்தக்கூடாது. எதையாவது சொல்ல விரும்பினால் அதை பற்றி ஒரு முறைக்கு இருமுறை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். நாம் எதையும் நம் புலன்களின் வழியாக புரிந்து கொள்வதில்லை, மனதின் வழியாகவே புரிந்து கொள்கிறோம். கேட்பது மட்டும் போதாது, ஆழ்ந்து கவனிக்கவும் வேண்டும். காதுகளாலும் மனதினாலும் சேர்ந்து கவனிக்க வேண்டும். கேட்பதற்கும் கவனிப்பதற்கும் இடையில் வேறுபாடு இருக்கிறது. கவனித்தோமானால் குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டியதில்லை. ஒரு பெரிய டேப் ரெக்கார்டரே நம் உள்ளே இருக்கிறது. அது பல துறை செய்திகளையும் பதிவு செய்து கொள்ளும் பேராற்றல் பெற்ற டேப் ரெக்கார்டர். முடிவே இல்லாத டேப் அதில் இருக்கிறது. ஆழ்ந்து கவனித்தோமானால் ஒரு சிறு சிதைவும் இல்லாமல் அப்படியே நம் உள்ளே இருக்கும் டேப்பில் பதிந்து கொள்ள முடியும். இந்த சங்கதிகள் கேட்பதற்கு வெகு எளிதாக தோன்றும். நம் வாழ்க்கையின் முழு கட்டிடத்தையும் கட்டுவதற்கு இந்த எளிய சங்கதிகள் அடிப்படை கற்களாக அமைந்திருக்கின்றன. இந்த அடிப்படை கற்கள் இல்லாமல் ஆன்மீக வாழ்க்கையில் ஒரு படி கூட உயர முடியாது. இறைவா, நான் என்ன செய்கிறேன் என்று எனக்கே தெரியவில்லையே. பல நூல்களிலிருந்து பல செய்திகளை மனப்பாடம் செய்திருப்பது போல தோற்றமளிக்கின்றேன்.
என் உடம்பு முழுவதும் வாய்கள் இருப்பது போல இடைவிடாமல் நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன். இந்த படுகொலியிலிருந்து எப்போது எழுவேன்? மௌன வரம்புக்கு எப்போது செல்வேன் என்று ஔவை பிராட்டியார் ஏக்கத்துடன் கேட்கிறார். மௌனத்தின் மூலமாகத்தான் நம் உள்ளிருந்து நம்மை இயக்கும் இறைவனை நாம் புரிந்து கொள்ள முடியும். இறைவனை புரிந்து கொள்ளும் அடிப்படையே இந்த மௌனத்தில் தான் இருக்கிறது. இறைவனை புரிந்து கொள்வதுதான் மௌனம். மௌனம் என்பது ஞானத்தின் வரம்பு. மௌனம் நமக்கு எதையும் சொல்வதில்லை. அது சாட்சியாக இருந்து நம்மை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறது. நாம் நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் சரியாக செய்தாலும் தவறாக செய்தாலும் அது சாட்சியாக இருக்கிறது. சாட்சிவாதியின் பக்கமோ பிரதிவாதியின் பக்கமோ சார்ந்து இருக்கக்கூடாது. சத்தியத்தின் பக்கம்தான் இருக்க வேண்டும். சாட்சியாக இருக்கும் சத்தியமே கடவுள். அவருடைய படைப்பும் ஒரு வகையில் அவரை போன்றதே. சூரியன் ஒரு சாட்சி, காற்று ஒரு சாட்சி, ஆகாயம் ஒரு சாட்சி, நீர் ஒரு சாட்சி. எப்போதும் நம் முன்னால் சாட்சி இருந்து கொண்டே இருக்கின்றன. இந்த இயற்கை சாட்சிகளின் முன்னிலையில் நாம் செயல்புரிகிறோம். மௌன நிலையில் சாட்சியாக இருப்பது எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. புரிந்து கொண்டு இருப்பவரை புரிந்து கொள்வது மிகவும் அவசியம். மற்றவற்றை பற்றி தெரிந்து கொள்ள முயல்வதை நாம் முதலில் நிறுத்த வேண்டும். முதலில் புரிந்து கொண்டிருப்பவரை புரிந்து கொண்டால் மற்றவை நமக்கு தாமே புரிந்துவிடும். இறைவனை தெரிந்து கொள்வதற்கு முதலில் முயற்சி செய். இதை கொண்டு மற்றவற்றை எல்லாம் தெரிந்து கொள்ளலாம். புரிந்து கொண்டிருப்பவராகிய இறைவனை புரிந்து கொள்ளவில்லை ஆனால் இந்த உலகம் முழுவதையும் பெற்றிருந்தாலும், ஏன் பிரபஞ்சத்தையே பெற்றிருந்தாலும் அவற்றால் உனக்கு ஒரு பயனும் இல்லை என்று பைபிள் சொல்கிறது. நாம் அடைந்திருக்கும் செல்வம் எல்லாம் எந்த மதிப்பும் உடையவை அல்ல. வெறும் பூஜ்ஜியம். பூஜ்ஜியத்துக்கு தனிய மதிப்பு கிடையாது. ஒரு காசோலையை எடுத்துக்கொள்வோம். அதில் சில பூஜ்ஜியங்களை வரிசையாக எழுதுவோம். அதை யாரிடமாவது கொடுப்போம். அந்த காசோலையை கொண்டு அவர் ஒரு காசை கூட பெற முடியாது. இன்னும் சில பூஜ்ஜியங்களை போட்டு அவரிடம் கொடுப்போம். அதனாலும் அவர் பயன் பெற மாட்டார். பூஜ்ஜியத்திற்கு வலது பக்கத்தில் ஒன்று என்ற எண்ணை எழுதுவோம். இப்போது ஒவ்வொரு பூஜ்ஜியமும் ஒன்றை விட ஒன்று 10 மடங்கு மதிப்புள்ளவைகளாக மாறிவிடுகின்றன. நாம் ஒவ்வொருவரும் பெற்றிருக்கும் தகுதிகள் வெறும் மதிப்பில்லாத பூஜ்ஜியம் என்று தெரியாமல் பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறோம். நான் ஒரு டாக்டர், நான் ஒரு பேராசிரியர், நான் ஒரு முதல் மந்திரி, நான் இப்படி, நான் அப்படி என்று பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். இந்த தகுதிகள் எல்லாம் மதிப்பில்லாத பூஜ்ஜியங்களே என்பதை நாம் உணரவில்லை. நம் தகுதியாகிய பூஜ்ஜியத்துக்கு முன்னால் ஒன்று என்கிற இறைவன் உணர்வு இல்லாவிட்டால் அதற்கு மதிப்பில்லை என்பதை புரிந்து கொள்ளவில்லை. நாம் ஒரு பெரிய பூஜ்ஜியம் என்பதையும் சிறிய பூஜ்ஜியம் என்பதையும் பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறோம். நம்முள்ளிருந்து நாம் செய்யும் செயல்களுக்கெல்லாம் சாட்சியாக இருக்கும் ஒன்றாகிய இறைவனை புரிந்து கொள்ளாமல் வெளியில் இருக்கும் மற்ற பொருள்களை புரிந்து கொள்வதால் என்ன பயன்? சில சமயங்கள் இது ஆபத்தில் கூட கொண்டு போய்விடும்.
முதலில் நாம் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மற்ற பொருள்களை பற்றி நாம் தெரிந்து கொண்டிருக்கும் அறிவை ஆற்றல் உள்ளதாக செய்யும். நாம் பெற்றிருக்கும் தகுதியற்ற தகுதிகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நம் செயல்களுக்கு சாட்சியாக இருக்கும் இயற்கை உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது நாம் யார் என்பதை உணரும்படி செய்யும். ஏதேனும் ஒரு பொருளை பற்றிய உள் உணர்வை பெற வேண்டும் என்று இளைஞர்கள் துடிக்கிறார்கள். நம் முன்னால் இருக்கும் இயற்கையின் மௌனத்தை கவனியுங்கள். நாம் விரும்பியதை பெறுவதற்கு இந்த மௌனத்தில் ஆழ்ந்து கவனம் செலுத்த வேண்டும். மேலும் ஆழ்ந்து கவனிக்க வேண்டும். ஞானத்தின் வரம்பு இந்த மௌனமே. இந்த மௌனத்தின் மூலமாகவே இயற்கை உண்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும். இயற்கை உண்மையை விளக்குவதற்கு வார்த்தைகள் இல்லை. இது அறிவும் அறிவு இல்லை. இது அறிவும் இல்லை, அறியாமையும் இல்லை, எல்லா அறிவுகளின் சேர்க்கையும் இல்லை. இதை பற்றி பேச முடியாது. இதை சுட்டிக்காட்டும் குறியீடோ அடையாளமோ கிடையாது. இது எங்கோ ஒரு இடத்தில் இருக்கிறது என்று குறிப்பிட்டும் காட்டிவிட முடியாது. இதுதான் எல்லாவற்றுக்கும் சாரமாகும் என்கிறது உபநிடதம். தொடரும். ஓம்.